தமிழகத்தில் நடைபெற்று வரும் SIR பணிகளில் ஸ்டாலின் அரசு தனது அதிகாரத்தை பயன்படுத்தி குளறுபடிகளை செய்து வருவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. உள்ளூரில் இருக்கும் உடன்பிறப்புகளை வைத்து திமுகவிற்கு யாரெல்லாம் வாக்களிக்க மாட்டார்களோ அவர்களை கண்டறிந்து நீக்கும் பணியை செய்து வருவதாக புகார் எழுந்துள்ளது. அதன் ஒரு பகுதிதான் ஈரோட்டில் நடைபெற்ற இந்த சம்பவம்.
நான் இங்கே 40 வருஷமா நான் இங்கே தான் இருக்கிறேன். எங்கள் பாட்டி எல்லாருமே இங்கே தான் இருக்காங்க. ADMK இருக்கவங்க மட்டும் வந்து அப்படியே ரிஜெக்ட் பண்ணி விட்டுறது. கேட்டதுக்கு என்னன்ட்டாங்க, கண்டுபிடிக்க முடியலன்ட்டாங்க. இது என்னதான் பண்றது? இந்த இதுல ஒரு 147 ஓட்டை வந்து எடுத்திருக்காங்க. இவங்க வீடு வீடா போய் பார்த்தாங்களா?
ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி 51வது வார்டுக்கு உட்பட்ட 214 மற்றும் 215 ஆகிய வாக்குச்சாவடிகளில் அதிமுகவினர் உட்பட 147 நபர்களுடைய வாக்குகளை எந்தவித காரணமும் இன்றி நீக்கியிருக்கிறது திமுக கும்பல். இப்பகுதியின் BLO திமுகவினருடன் சேர்ந்து இந்த அநீதியை செய்திருக்கிறார். SIR பணியை வீடு வீடாக வந்துதான் செய்ய வேண்டும். ஆனால் திமுகவினர் BLOவை தங்களது கட்டுப்பாட்டில் வைத்துக்கொண்டு ஓரிடத்தில் முகாம் நடப்பது போல டேபிள் சேர்களை போட்டு பணிகளை செய்துள்ளனர். மேலும் அந்த பகுதியை விட்டு கோவைக்கு குடியேறிய 4 பேரின் விண்ணப்பத்தை அவர்களுக்கு அனுப்பியும் வைத்துள்ளனர். குடிபெயர்ந்தவர்கள் இறந்தவர்களின் பெயர்களை எல்லாம் நீக்கத்தான் இந்த பணியே நடக்கிறது. அதையே சீர்குலைத்திருக்கிறார்கள். அது மட்டுமா, அதே பகுதியில் வசித்து வருபவர்களை கண்டுபிடிக்க முடியவில்லை என ஒரு காரணத்தை சொல்லி துணிச்சலாக நீக்கியிருக்கிறார்கள். இதனால் 147 வாக்குகள் நீக்கப்பட்டதாக கண்டறியப்பட்டுள்ளது.
இப்போ மொத்தம் 143 ஓட்டு பார்த்தீங்கன்னா 215 இருக்க ஓட்டு எல்லாமே எடுத்துட்டாங்க. அது வந்து கேட்டால் வந்து எங்கேயுமே கிடைக்கல, அது எங்கே இருக்காங்கன்னு தெரியலங்கிறாங்க. எங்கள் பாட்டி தான் எங்கள் அம்மாவது இதை கையிலேயே வச்சுட்டு இருக்கிறேன். இதான் எங்கள் பாட்டி இங்கே இருக்கிறாங்க, எங்கள் அம்மா வீட்டில் இருக்கிறாங்க. வேணா அவங்களே வர சொல்கிறேன். ஓட்டு அப்போ ஒன்றைக்கு ஒன்று இது பண்ணி கொடுத்துருவாங்களா? இது கேட்டால் வந்து இதெல்லாம் பண்ண முடியாது, திருப்பி இருங்க நான் வந்து இவர்கிட்ட சொல்லி நான் பேசுகிறேன் அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் எதுக்காக இதை சொல்லணும்? இங்கே இருக்கவங்கள போய் வீடியோ வீடாக போய் கண்டுபிடிச்சா பரவாயில்ல, இவங்க எங்கெங்கேயோ ஒரு இடத்துல நின்றுட்டு பேசிட்டு போயிடுறாங்க. இதுக்கு நான் என்ன பண்ணுறது?
ஈரோட்டில் நடந்த இந்த சம்பவம் ஒரு உதாரணம் மட்டுமே. சென்னை தொடங்கி குமரி வரை இப்படித்தான் திமுக கும்பல் குளறுபடிகளை செய்கிறது. திமுக வாக்காளர்களுக்கு விண்ணப்பங்களை கொடுக்கிறார்கள். ஆனால் மாற்றுக் கட்சியினர் மற்றும் திமுகவிற்கு வாக்களிக்காத, வாக்களிக்க விரும்பாத மக்களின் வாக்குகளை கேள்வியே இன்றி நீக்குகிறார்கள். இந்த தீய சக்தி வாக்கு திருட்டில் ஈடுபட தொடங்கி இருக்கிறது. மக்கள்தான் விழிப்புணர்வோடு நமக்கான விண்ணப்பம் ஏன் வரவில்லை என உஷாராக இருந்து வாக்குகளை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். வாக்குரிமையை காப்பாற்றினால்தான் இந்த தீய சக்தியை வீழ்த்தி இருண்ட ஆட்சிக்கு முடிவுரை எழுத முடியும்.